வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. கோல்டு நேற்று இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் கரெக்டாச்சு, இன்றைக்கி நம்ம மார்க்கெட்டில் ஏறி இருக்குது செவன் தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டி. என்னடா இது மதுரைக்கு வந்த சோதனைன்னு போய் பார்த்தா ரூபா அதிபாதாளத்துக்கு போய் எயிட்டி ஃபோர் தொண்ணூற்றி ரெண்டில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அப்புறம் நீங்கள் பேங்க்குக்கு போனீங்கன்னா எயிட்டி ஃபைவ் ஃபிஃப்டி. ஸோ இப்படி இறங்கினே இருக்குது. எயிட்டி ஃபைவ் நியூ இயருக்குள்ளே அடித்தாலும் அடிச்சிடும் போல இருக்குது. இல்லாட்டா எப்படி ஜான்வரியில் ஒரு நாளைக்கு அடிச்சிடும் எயிட்டி ஃபைவ். எப்போ செஞ்சுரி அப்படிங்கிறது தான் கேள்வி. ஸோ இந்தியாவோட ட்ரேட் டெபிசிட்டு குப்புன்னு ஏறிடுச்சு. Thirty seven point eight billion dollar ஆகிடுச்சு. அதாவது நம்ம நூறு டாலர் எக்ஸ்போர்ட் பண்ணோன்னா நூற்றி நாற்பது டாலர் இம்போர்ட் பண்ணுறோம். சாஃப்ட்வேர்காரன் அந்த நாற்பது சரி பண்ணுனா பண்ண மாட்டேங்கிறான். வெளிநாட்டிலேருந்து நாங்கள் லேபராக எக்ஸ்போர்ட் பண்ணி திரும்பி அனுப்புனா யூரோப்பில் அமெரிக்கா அங்கேயே செட்டில் ஆகிடுறான். இந்த கல்ஃபில் தான் இருக்கிறவன் பாவம் உழைச்சி உழைச்சி காசை இங்கே அமுச்சிட்ருக்கிறான். அங்கேயே கச்சா எண்ணெய் விலை இறங்கினாட்டினால வேலை வாய்ப்பு இல்லை. ஓவராலாக இது ரொம்ப கஷ்டத்தில் இருக்குது. எக்ஸ்போர்ட்டு அஞ்சு பர்சன்ட் டொப்புன்னு குறைஞ்சிருச்சு. இதை பற்றி ரொம்ப பேச மாட்டாங்க. Thirty two billion dollar. அதனால கச்சா எண்ணெய் விலை குறைஞ்சதுனால எக்ஸ்போர்ட்டு குறைஞ்சி போயிடுச்சு. அதனால் ஓவராலாக நாலு பர்சன்ட்டு புஷ்ஷு. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா கவர்மெண்ட்டு, நீங்கள்லாம் என் பேச்சை கேட்டு தங்கத்தை வாங்கினதுனால தான் இந்த ப்ரெஷர்னு. என்னால் இல்லை, தங்கம் எப்போதும் மக்கள் வாங்கிட்டு இருந்தாங்க. நம்ம ஒரு வேண்டிவர் ஒருத்தர் வந்து ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் பத்து பேரை ஒரு வேலை போட்டார் மெட்ராஸ் ஏர்போர்ட்டில். அது மாதிரி ஸ்மக்லிங் குட்ஸில் பண்ணிகிட்டு இருந்த தங்கம் இப்போ ஸ்மக்லிங் நின்றுடுச்சு. ஸ்மக்லிங்கில் அவ்வளோ ப்ராஃபிட் இல்லைன்னா ஸ்மக்லிங் குறைஞ்சி அஃபீஷியலுக்கு வெளில வந்துருச்சு. மேடம் டேக்ஸ் ஏற்ற ஏற்றுனாங்க, கோல்டு இம்போர்ட் குறைஞ்சிரும், ஸ்மக்லிங் பணம் வந்துடும். ஸோ இதுதான் மணி ஃபங்கபிள்னு ஒரு பிரின்சிபலு. பணம் எப்படியா இருந்தாலும் எங்கே வேணால் போகும். இதே சமயத்தில் பெரியவருக்கோட கம்பெனிலையும் கொஞ்சம் ப்ரெஷரு, அதாவது புது ராஜாவுக்கு ப்ரெஷரு. டாட்டாவில் வந்து என்ன ப்ரெஷர்னால், டாட்டா ஸ்டார்பாக்ஸ் வந்து இங்கே கடிச்சு அங்கே கடிச்சு மக்கள் அங்கே கடிச்சிட்டாங்க. ஏற்கனவே வந்து கன்சியூமர் குட்ஸ் எல்லாம் ப்ராப்ளமாக இருக்குன்னு. ஸோ டாட்டா கன்சியூமர் குட்ஸுக்கு வரமாட்டேங்கிறாங்க கூட்டம். அதனால் என்ன சொல்லிட்டாரு நியோல் டாட்டா, கூப்பிட்டு டிசோசாவை, இப்போ நீ வந்து ஹண்ட்ரட்லேருந்து எண்பதை குறை, கடை கடையாக திறக்காத, நீ மெதுவாக திற கடைன்னு. ஏன்னா நியோல் டாட்டா எப்படின்னா குயிக்காக மைண்டை மாற்றிப்பார். நீங்கள் ட்ரெண்ட்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டார் பஸார்லாம் மூட்டார். நம்ம ஊர்லேயே வந்து ஒரு ஸ்டார் பஸார் நுங்கம்பாக்கம் எண்டில் இருந்தது, நெல்சன் மாணிக்கம் ரோடு எண்டில் ஒரு மாலில் இருந்தது. அந்த மாலில் இருந்த ஸ்டார் பஸாரை மூடி காலி பண்ணிட்டார். அது மாதிரி அவர் வந்து கப்புன்னு ஒன்று ஒன்று ஓடலைன்னா அதை மூடிடுவார் உடனே. அதனால் இப்போ அவர் என்ன சொல்கிறார், நம்பர் ஆஃப் ஸ்டோர்ஸை திறக்கிறத குறை அப்படின்ட்டார். ஆனாலும் டிசோசா என்ன சொல்கிறாரு, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி எயிட்டு கூட நாங்கள் ஆயிரம் கடை திறந்துருவோங்கிறாரு. ஸ்டோர் நம்பர்ஸ் வந்து டபுள் ஆகிடுச்சான் நாலு வருஷத்தில். ஆனால் குவாலிட்டி ரியல் எஸ்டேட் இல்லை அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதனால் இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாருன்னா, இந்த ரா மெட்டீரியல் காஸ்டெல்லாம் ஏறிடுச்சு. ஆனால் இவரே காஃபி இதெல்லாம் வச்சுருக்கார் எஸ்டேட்லாம், இருந்தாலும் ரா மெட்டீரியல் விலையெல்லாம் ரொம்ப ஏறிடுச்சுங்க, அதனால் மார்ஜினும் டைட்டாக இருக்குது, ஜஸ்ட்டு நாங்கள் ப்ராஃபிட்ஸ் பண்ணுறோன்னு. இது ஆனால் ப்ராஃபிட்டபுள். ஸோ இது டாட்டா கன்சியூமரில் விலை அதெல்லாம் இருபது பர்சன்ட்டுக்கு மேலே கரெக்டாக இருக்குது. இன்னும் வைர ஊசி நாங்கள் கரெக்டாக வைர ஊசி இல்லைன்னு சொல்லுவோம், அப்போ பாருங்கள், இப்போ அவசரப்படாதீங்க. மணப்புரம் நேற்று டியூரிங் the டே நூற்றி எண்பத்தி எட்டு வரைக்கும் போச்சு. ஸோ நீங்கள்லாம் ஹாப்பியாக இருப்பீங்க. யாரெல்லாம் வானான்னு நினச்சிங்களோ எழுந்து போயிடுங்க. இதில் வேறு என்னடான்னா, ஹெச்டிஎஃப்சி பேங்க்குக்கு ஒரு நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க. முதல்ல கிரெடிட் கார்டை ஒரு மூணு நாலு மாதத்துக்கு ஸ்டாப் பண்ணாங்க. அப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட் பேங்க்கில் ஏதோ பண்ணிட்ட அப்படின்னு ஒரு நோட்டீஸ் விட்டாங்க. இன்றைக்கி என்ன பண்ணிட்டா, கபில்னு ஒருத்தன் வேலையை விட்டு ஓடி போட்டானா. சீனியர் ஸ்டாஃபாக அவர் மூணே நாளில் அமௌண்ட்டை பற்றி பேசியிருக்கணும். அவர் ஏன் விட்டார், எதுக்கு விட்டாருன்னு நீங்கள் சொல்லியிருக்கணும். நீங்கள் சொல்லாதது தப்பு, இது சீரியஸ் வைலேஷன்னு ஒரு நோட்டீஸை விட்ருக்காங்க. ஹெச்டிஎஃப்சி பேங்க்கு முன்னாடி மிட்சுபூசிகிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க, இந்த ஹெச்டிபி ஃபைனான்ஷியல்ஸில் ஒரு ஸ்டேக்கை நீங்கள் எடுத்துக்கன்னு. அவன் கேட்ட ரேட்டை இவன் கொடுக்கல, இவங்க ஒரே ஆசைப்பட்டாங்களாம், அதெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு அவன் ஓடி போயிட்டான். இப்போ திரும்பி ரேட்டு குறைஞ்சிருச்சு, இப்போ ரியாலிட்டிக்கு வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனால் திரும்பி ஹெச்டிபி ஃபைனான்ஷியலுக்கு பேச போகிறாங்க. சார் வாங்க நம்ம உட்காந்து பேசுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேதாந்தா கடன் வாங்கி கடன் வாங்கி டிவிடெண்ட் கொடுத்துனே இருக்கிறான். இந்த வாட்டி ஃபோர்த் இன்டரிம் டிவிடெண்ட் கொடுக்குறாரு. அதனால் இப்போ வந்து எட்டு ரூபா ஐம்பது காசு கொடுக்குறாரு. என்னது, ஒரு ரூபா ஷேருக்கு எட்டு ரூபா ஐம்பது காசு டிவிடெண்ட்டு. அவர் எடுத்துக்கிறார் முக்கால்வாசி காசை. உங்கள்கிட்ட இருந்ததுன்னா கொடுப்பாரு. ரெக்கார்ட் டேட் வந்து டுவெண்ட்டி ஃபோர்த்து. இந்த last twelve months software company கூட தோற்றுது. நாற்பத்தி ஆறு ரூபா கொடுத்துருக்கிறாரு. அவர் தான் ஒரே ஆள் கடன் வாங்கி டிவிடெண்ட் கொடுப்பாரு. அவரே கொஞ்சம் ஷேரெல்லாம் ஏற்றுறாரு. ஏன் ஏற்றுறாருன்னு ஒரு வருஷம் கழிச்சு உங்களுக்கே புரியும். அப்புறம் இன்னொன்று, நேற்று ப்ளூம்பர்கில் டாப் டுவெண்ட்டி ஃபைவ் ஃபேமிலிஸ் போட்டாங்க. ஆக்சுவலி அதில் நம்பர் ஒன் ஃபேமிலி இல்லை. நம்பர் ஒன் ஃபேமிலி ஆக்சுவலாக நீங்கள் ரிசர்ச் பண்ணி மார்க்கெட் கேப் படி பார்க்காம கரெக்ட் வேல்யூவேஷன் பார்த்தீங்கன்னா four point three trillion dollars இருக்குமா அந்த கம்பெனின்னு ஒரு வெளிநாட்டு ரிப்போர்ட்டு. அது இந்த ப்ளூம்பர்கில் இல்லை, அது டாட்டா ஃபேமிலி. கேட்டால் ட்ரஸ்ட்டில் இருக்குன்னுவாங்க. ஸோ அது டாட்டா ட்ரஸ்ட் தான் மோஸ்ட் வெல்த்தியஸ்ட் ட்ரஸ்ட்டு. அதே சமயத்தில் ரெண்டு மகானுபாவங்க இருந்தாங்க, சில பேருக்கு ரொம்ப வேண்டியவங்க. ரெண்டு பேரும் ஹண்ட்ரட் பில்லியன் டாலர்ஸ் மேலே நெட்வொர்த் இருந்தது. மார்க்கெட் இன்னும் கீழே விழலை, ஹச்சுன்னு தும்மிச்சு. ரெண்டு பேரும் ஹண்ட்ரடு கீழே போயிட்டாங்க. ஒருத்தர் நைன்டி நைனில் இருக்கார், ஒருத்தர் லிஸ்ட்லேயே காணும். சரி, அதை பற்றி பார்ப்போம். ஒருத்தர் வந்து எல்லா கம்பெனியும் விலைக்கு வாங்கிட்டு இருந்தார், எல்லா ஏர்போர்ட்டு போர்ட்டெல்லாம் வாங்கிட்டு இருந்தார். ஏன்னு ஒருத்தர். அவர் வந்து மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் ஓவராலாக எண்பத்தெட்டாயிரம் கோடி விழுந்திருக்கு. அதில் அதானி க்ரீன் எனர்ஜி இருபத்தெட்டு பர்சன்ட் காலி, அதானி என்டர்பிரைசஸ் ஃபோர்டீன் பர்சன்ட் காலி. அதுக்கப்புறம் டோட்டல் கேஸு, அதானி வில்மர், என்டிடிவிலாம் முப்பத்தி நாலு பர்சன்ட்லேருந்து நாற்பத்தி மூணு பர்சன்ட் விழுந்திருக்கு. ஒன்றே ஒன்று தப்பிச்சிடுச்சு, அது குஜராத் அம்புஜா சிமெண்ட்ஸாக அவங்க வாங்கி அதானி சிமெண்ட்ஸாக இருக்குது. ப்ராஃபிட்டே வைப் அவுட் ஆகிடுச்சு. அதானி வில்மர் ப்ராஃபிட் நானூறு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. அதானி எனர்ஜி சொல்யூஷன் வந்து இரநூறு பர்சன்ட் ஆல்மோஸ்ட் குறைஞ்சிடுச்சு. அப்புறம் அதர் கம்பெனிஸோட profits thirty four to fifty three percent குறைஞ்சிருக்கு. இது முழுக்க முழுக்க மார்க்கெட்டு ரியாலிட்டியை பார்க்குது. ப்ராஃபிட் குறையுது, ஸ்டாக் மார்க்கெட் விழுது. சரி, ஒரு மகானுபாவு இப்படி இருக்காருன்னா இன்னொரு மகானுபாவு ஃபிஃப்டி டூ வீக்லோலாம் கீழே போய் என்னடா ப்ராப்ளம்னா மார்னிங் கான்டெக்ஸ்டில் ஒரு பெரிய ஆர்டிக்கிள் வந்துருக்குது, நீங்களே பாருங்கள். ப்ரைமரி நான் சொன்னது தான் சொல்கிறாங்க. கடனை க்ளோஸ் பண்ணுவேன் கடனை க்ளோஸ் பண்ணுவேன் ரீஃபைனான்ஸ் பண்ணிகிட்டே இருக்கிறார் பஸ் அப்படிங்கிறாங்க. இப்போ ஒரு த்ரீ பில்லியன் டாலர் கடன் ரைஸ் பண்ணுறாராம். அதாவது கடன் அடுத்த வருஷம் வரப்போகிறத இப்போவே ரீஃபைனான்ஸ் பண்ணுறாரு. அப்போ எழுபது ரூபா ஒரு டாலர்னு கடன் வாங்கினார், ஜஸ்ட் டு ரீப்ளேஸ் எண்பத்தஞ்சு ரூபா ஒரு டாலர்னு வாங்குறாரு. ஆனால் அவரோட ஏர்னிங்ஸும் நிறைய டாலரில் இருக்குது. ஏன்னா அவர் ராசன் சாஃப்லேன்னு சீப்பாக கச்சா எண்ணெயை வாங்கி அதுக்கப்புறம் வெளிநாட்டில் எக்ஸ்போர்ட் பண்ணுறாரு. ஆனால் என்னென்னா கச்சா எண்ணெய் விலை இறங்கிடுச்சுன்னா ரிஃபைனிங் மார்ஜினும் அடிபட்டுடும். அதனால் ஆயில் டு கெமிக்கல்ஸ் தான் அவருக்கு கேஷ் ஃப்ளோ கொடுத்துக்கிட்டே இருந்தது. அந்த கேஷ் ஃப்ளோ வச்சு தான் அவர் மேனேஜ் பண்ணிகிட்டே இருந்தார். இந்த oil to chemicals cash flow என்ன ஆகிடுச்சுன்னா புஷ்ஷுன்னு இறங்கிடுச்சு. ஏன்னா ரீட்டைல் மார்ஜின் இறங்கிடுச்சு. ரீட்டைல் மார்ஜின் இறங்கிடுச்சுன்னா ப்ரெஷர் பயங்கரமாக இருக்கும். ஸோ அதுதான் ப்ராப்ளம்மு. இப்போதைக்கு அது சரியாக போகும்னு எனக்கு தெரியல. சரியாக போகிறதுக்கு பல வருஷங்கள் ஆகலாம். ஏன்னா கச்சா எண்ணெய் க்ரூடு வந்து பீக் ஆயில் கிராஸ் ஆகிடுச்சுன்னு வைங்க, க்ரூடோட விலை எழும்பவே எழும்பாது. ரிஃபைனிங் மார்ஜினும் ப்ரெஷரில் இருக்கும். முன்ன மாதிரி நல்ல மார்ஜின் சாப்பிட்ற மாதிரி இப்படி சாப்பிட முடியாது. அதுவும் இந்த எக்ஸ்போர்ட் மார்க்கெட் தான் அவருக்கு பெரிய market. Europe and other countries twenty thirty one thirty டூக்குள்ளே ஆயிலேருந்து தப்பிச்சிருவாங்க. அமெரிக்கா சொந்தமாக ஆயில் வாங்கி ரிஃபைன் பண்ணிக்கிறான். ஸோ இந்த யூரோப் எக்ஸ்போர்ட்டு போயிடுச்சுனாலே கொஞ்சம் ரொம்ப ப்ரெஷர் ஆகிடும். பிளாஸ்டிக்ஸில் தான் டிபெண்ட்டாக இருப்பார். அந்த பிளாஸ்டிக்ஸுங்கிறது ரொம்ப thin margin. B to C பிஸ்னஸில் அவர் ஸ்ட்ராங்காகவே இருந்தது கிடையாது. ரொம்ப ட்ரை பண்ணுறாரு. தேர்ட்டி பர்சன்ட் இன்றைக்கி ரீட்டெயிலேருந்து தான் டேர்ன் ஓவர் வருது. அதெல்லாம் லோ வால்யூம் ரீட்டெயிலு. ஒரு ட்ரஸ்ட் ஃபேக்டர்னு இருக்கணும். பிராண்டை மக்கள் நம்பணும். ஆனால் பிராண்டை மக்கள் நம்புகிற மாதிரி எனக்கு தெரியல. அதனால் பல பிராண்டை வாங்குறாரு. கேம்பா அது இதுன்னு வாங்கி ப்ரைஸிங் பவர்லேயே சமாளிக்கலான்னு பார்க்குறாரு. ப்ரைஸிங் பவரில் ஒரு அளவுக்கு மேலே போகாது. நானோலேருந்து நம்ம கற்றுண்ட கதை என்னென்னா, ஒருத்தன் கார் வாங்கணுன்னா மினிமம் பத்து லட்சம் கார் வாங்கணும்னு தான் பார்ப்பான். சீப் கார் வாங்க மாட்டோம். எனிவே, இன்றைக்கி இன்னொரு ஹர்மன் அப்படின்னு ஒரு வேர்ல்டு வைடு ஒரு ஆடியோ வீடியோ சென்டர் இருக்குது. அவங்களோட டைஅப் பண்ணி ஆறு ஹோம் தியேட்டர் எல்இடி டெலிவிஷன் பண்ணுறாரு. இந்த டெலிவிஷனெல்லாம் பழைய பிபிஎல் பிராண்டை வாங்கி அதில் பண்ணுறாரு. இதெல்லாம் விர் அப்படின்னு அவங்களோட போர்ட்ஃபோலியோலே லான்ச் பண்ணுறாரு. இதெல்லாம் கான்ட்ராக்ட் மேனுஃபேக்சர் பண்ணி இவங்க வாங்கி விற்பாங்க. இதில் உங்களுக்கு என்ன புரிஞ்சுக்கணும்னா, இப்போ தான் குரோமாக்கே ப்ராஃபிட் வந்திருக்கு. குரோமா டிவி விற்கலாமான்னு பார்க்குது. அதனால் இதெல்லாம் ஹைலி பிராண்டட் ப்ராடக்ட்டு. இதை வந்து ஈஸியாக பண்ண முடியாது. ஸோ அவர் திரும்பி டாப் டக்கர் ஆகணுன்னா ஆயில் டு கெமிக்கல் பிஸ்னஸில் லாபம் வரணும், அதுதான் அந்த ஆர்டிக்கல் சொல்லுது. ஜியோவில் கொஞ்சம் கல்யாண செலவுக்காக ரேட் ஏற்றினார். அந்த ரேட் ஏற்றினதில் கிளைண்ட்டெல்லாம் ஓடி போயிட்டான். இதுதான் ரியாலிட்டி ஆஃப் இந்தியா. இதே சமயத்தில் எல்ஐசியில் நான் சொன்ன மாதிரி இது ஆக்சுவலாக மக்களுக்கு பிரித்து கொடுத்துருக்க வேண்டிய பணம், அதை அப்படியே லபாக்குன்னு இவங்க பேக்கெட்டில் போட்டுக்கிட்டாங்க. அதாவது மெச்சூரான காசு மூணு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் பேருக்கு காசை திரும்பி கொடுக்கலையாம். இதெல்லாம் நான் சொல்கிறேன்னு, எல்ஐசி ஒரு காலத்தில் எப்படி இருந்தது, இன்றைக்கி எப்படி ஆயிடுச்சு. மூணு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ரெண்டு பாலிசி ஹோல்டருக்கு கொடுக்க வேண்டிய எயிட் எயிட்டி ஒன் க்ரோஸு கொடுக்கல. பத்து பேர் இறந்துட்டாங்களாம். பதினாலு லட்ச ரூபா ஒரு ஆளுக்குன்னு கொடுக்கணுமா, அதை கொடுக்காம இருக்காங்கன்னு எல்ஐசி சொல்லுது. அதனால் பெரிய இஷ்யூவில் இருக்குது. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இன்னொரு நியூஸு, நம்ம ஜஹாங்கீர் வாடியான்னு ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் நுஸ்லி வாடியாவோட பையன். அப்பாவோட பாக்ஸிங் போட்டு வெளில போயிட்டார். நாலு வருஷம் லண்டனில் ஜாலியாக இருந்தார். அப்பாவுக்கு எண்பத்தோரு வயசு ஆகிடுச்சு. அப்பா திரும்பி வந்து பிஸ்னஸை கவுனின்னு சொல்லிட்டாரு. திரும்பி பாம்பே டையிங், பர்மா எல்லா கம்பெனிலையும் நான் டைரக்டராக போகிறேன் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. ஸோ இதுதான் செய்தி இன்றைக்கி. அந்த குரூப்லேயே நம்ம பாம்பே டையிங் குரூப்பில் வெறும் பிரிட்டானியா மட்டும் தான் பார்த்துட்டு இருந்தோம். அதுவும் வைர ஊசி ஆகிடுச்சு. அது என்றைக்கோ ஒரு நாளைக்கு நம்ம சொல்லியிருக்கோம் முன்னாடி. அது இப்போ வைர ஊசி ஆகிடுச்சு. பல ஸ்டாக்குகள் குறைஞ்சிருக்கு, ஆனால் கன்சிடர் ரேஞ்சில் வரல. நம்ம பொறுமையாக இருப்போம். நேற்று ஸ்விக்கி ஏண்டா ஏறிது, ஜொமாட்டோ ஏண்டா ஏறிச்சுன்னு பார்த்தீங்கன்னா டிவி எயிட்டீனில் ஒரு நியூஸ் சொல்லிட்டான். மற்றவங்களுக்கெல்லாம் ஜிஎஸ்டி முப்பது பர்சன்ட், இந்த டெலிவரி பண்ணுறவங்களுக்கு மட்டும் நாங்கள் பதினெட்டுலேருந்து அஞ்சு பர்சன்ட்டை ஆக்கலாமா அப்படின்னு அம்மையார் யோசிச்சிடேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க எங்கேயோ. அதை உடனே நம்ம டிவி எயிட்டீன் ஊதி பெருசாக்கி உடனே இவங்க ப்ராஃபிட் பண்ணி அப்படி பண்ணுற மாதிரி குப்புன்னு ஏற்றிட்டாங்க. இன்றைக்கி இதுதான் செய்திகள். அதனால் ஓவராலாக மார்க்கெட் வந்து வீக்காக தான் இருக்குது. மார்க்கெட் வந்து என்ன பொசிஷன் பார்த்தீங்கன்னா two sixty points down, bank நிஃப்டியும் down, எல்லாமே டவுனு. முந்தா நேற்று ஒரு இரநூறு பாயிண்ட் ஏறித்து, நேற்று க்ளோசிங்கில் நூற்றி எண்பது பாயிண்ட் கிட்ட டவுனு, இன்றைக்கி டூ சிக்ஸ்டி டவுனு. ஸோ ஓவராலாக அந்த ஃபஸ்ட்டு கார்த்தால் முந்நூறு பாயிண்ட் விழுந்தது இல்லை, ஆல்மோஸ்ட் அந்த லெவலுக்கு ஒரு நூறு பாயிண்ட் மேலே தான் இருக்குது மார்க்கெட்டு. இந்த வாரம் ஃபுல்லாக இப்படி தான் இருக்கும். ஜான்வரி அஞ்சாம் தேதி வரைக்கும் இப்படி தான் இருக்கும். நம்மளுக்கு செய்தி ஃபுல்லாக வராது. நாளைக்கு அமெரிக்காவில் வந்து fed rate fed rate cut பண்ணால் அந்த சார்பாக சொல்லி இங்கே தூக்குவாங்க. அவன் கட் பண்ணாமல் ஹோல்ட் பண்ணான்னா இங்கே படுத்துருவாங்க. இந்த வாட்டி கட் பண்ணிட்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல கட் பண்ண மாட்டேன்னு சொன்னாலும் மார்க்கெட் படுத்துரும். அதனால் நாளைக்கு வரைக்கும் இருந்து பொறுமையாக என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். பைசா போல்தா ஹைன்னு நான் ஒரு ஹிந்தி சேனல் வச்சுருக்கிறேன். இதே கண்டென்ட்டை ஹிந்தியில் கொடுக்குறேன். நீங்கள் உங்களுக்கு ஹிந்தி தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை எடுத்து அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க, அவங்கள முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.